எங்கட சமூகத்துல இப்ப மிகப்பெரிய பிரச்சனை போதைப் பொருள் பாவனை தான். இந்த போதைப் பொருள் பாவனைன்றது புற்றுநோய் மாதிரி எங்களோட சமூகத்துக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா உள்நுழைஞ்சு அந்த சமூகத்தையே இல்லாம ஆக்குறதுக்கான வேலையில தான் பார்த்திருக்குது. இது சம்பந்தமா இன்றைக்கு நாடாளுமன்றத்திலையும் பேச்சு கொண்டு போயிருக்குது. நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் இது தொடர்பாக பேசியிருக்கிறார். பல விஷயங்களை பேசியிருக்கிறார். விடுதலை புலிகள் காலத்துல இருந்த நாடு எப்படி இருந்தது, இப்ப இந்த நாடு எப்படி இருக்குன்னு சொல்லி பல விஷயங்களை அவர் குறிப்பா சொல்லி இருக்கிறார். அந்த விஷயங்களை தான் நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலியில வந்து முழுமையா பார்க்க இருக்கிறோம். உண்மையில சரியான வேதனையான ஒரு விஷயம் ஏனென்றா இந்த போதைப் பொருள்ன்றது கொஞ்சம் கொஞ்சமா எங்க சமூகத்துக்குள்ள வந்து இன்றைக்கு அந்த சமூகத்தையே கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சு கொண்டு போற ஒரு நிலைமைக்குள்ள போயிருக்குன்னு சொல்லி சொன்னால் இது ஏற்க முடியாத ஒரு நிலைமையா தான் இருக்குது. இன்றைக்கும் யாழ்ப்பாணத்துல ஆறுகால் மட பகுதியில 20 வயது இளைஞர் ஒருவர் போதைப் பொருள் மாத்திரைகளை வித்தார் என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டுல கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர்கிட்ட இருந்து அந்த போதைப் பொருள் மாத்திரையை வாங்க வந்தது 22 வயதுடைய ஒரு இளைஞர் ஒருவர். இப்படியாக எங்களோட சமுதாயம் மிகவும் ஒரு கவலைக்கிடமான நிலைமைக்குள்ள போயிட்டு இருக்குது. இதை வந்து ஏற்றுக்கொள்ளவே இயலாது. ஒரு காலத்துல வடக்கு யாழ்ப்பாணம் என்று சொல்லி சொன்னால் அதற்கென்று தனியான ஒரு சிறப்புகள் இருந்தது. ஆனா இன்றைக்கு யாழ்ப்பாணம் என்று சொல்லி சொன்னால் பல குற்ற செயல்களோட தொடர்புடைய இடம் அப்படி என்று சொல்ற அளவுக்கு மாறி போயிருக்குடா நிச்சயமா வேதனைக்குரிய ஒரு விஷயம்தான். இன்றைக்கு இந்த போதைப் பொருள் சம்பந்தமாக நாடாளுமன்றத்துல பேசி இருக்கிறார் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள்.
வடகிழக்கு கடற்பரப்பு பாதுகாப்பு சம்பந்தமாக அந்த கடற்பரப்பு மிகவும் நீண்ட ஒரு பிரதேசம் என்ற வகையிலே அந்த கடற்பரப்பு ஊடாகத்தான் இந்த போதைப்பொருள் நாட்டுக்குள்ளே கூடுதலாக உள்ளேறுகின்றது. அதை கட்டுப்படுத்துவதற்கு ஒரு அத்தியாவசிய தேவை இருக்கின்ற என்ற கருத்தை அவர் கூறியிருந்தார். உண்மையிலே கௌரவ உறுப்பினர் அவர்களே, நான் முதல் கட்டமாக பாராளுமன்றத்திலே 2001ஆம் ஆண்டிலே இருந்து 10ஆம் ஆண்டு வரைக்கும் இந்த பாராளுமன்றத்திலே ஒரு உறுப்பினராக இருந்தான். அப்பொழுது ஒரு சமாதான முயற்சி நடைபெற்றது. தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்துக்கும் அண்டையான் அரசாங்கத்துக்கும் இடையிலே ஒரு சமாதான முயற்சி நடைபெற்றது. போர் நிறுத்த உடன்படிக்கை ஏற்பட்டு அது இறுதியிலே வந்து அரசாங்கத்தால் 2006ஆம் ஆண்டு ஒருதலை பட்சமாக அதிலிருந்து விலகி ஒரு இனப்படுகொலை நோக்கி அந்த போரை நடத்தினவே. ஆனால் அந்த கால பகுதியிலே நான் ஒரு உறுப்பினராக இருந்த பொழுது வந்து நான் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தோடு அவர்களுடைய நிர்வாகத்தோடு கூடுதலாக புழங்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருந்தது. அந்த வகையிலே நான் இதிலே எவரையும் துன்புறுத்துறதுக்கோ கோவிக்க பண்றதுக்கோ சொல்ற காரியம் அல்ல. ஆனால் உண்மையிலே வந்து நான் ஒரு பெருமையோடு சொல்லுகின்ற விடயம் என்னென்றால், அண்டையான் காலகட்டத்திலே வந்து வடகிழக்கிலே இந்த போதைப் பொருள் என்றது ஒரு பூஜ்ஜியத்திலே கிட்டத்தட்ட பூஜ்ஜியத்துக்கு வந்திருந்தது. அதுவும் விசேஷமாக தமிழீழ விடுதலை புலிகள் இயக்க கட்டுப்பாட்டு பிரதேசங்களிலே இந்த போதைப்பொருள் பாவனை என்றது வந்து கிட்டத்தட்ட பூஜ்ஜியத்துக்கு இருந்தது.
அந்தளவு தூரத்துக்கு அந்த நிர்வாகம் அங்கு தங்களுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கக்கூடிய மக்களை பாதுகாக்க வேணும் என்ற ஒரு விருப்பத்தின் அடிப்படையிலே இயங்கின காரணத்தினாலே அவர்கள் அந்தளவு தூரத்துக்கு இந்த போதைப் பொருளை ஒழிக்கிறதுக்குரிய முன்னுரிமையை வழங்கி அதை சாதிச்சவை. தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்துடைய கட்டுப்பாட்டுக்கு அப்பாற்பட்ட அரசாங்க கட்டுப்பாட்டு பிரதேசங்களிலும் கூட, வடகிழக்கிலே அரசு கட்டுப்பாட்டு பிரதேசங்களை கூட போதைப் பொருள் அண்டைக்கு மிகவும் குறைந்த அளவுகளே பாவனை, அந்த பிரச்சனை வந்து மிகவும் குறைஞ்ச அளவிலே இருந்த இரண்டால் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்துடைய ஆதிக்கம் அரசு கட்டுப்பாட்டு பிரதேசத்திலே இருந்தபடினால் அந்த போதைப் பொருள் வியாபாரத்தில் ஈடுபடுகிறவர்களுக்கு பயம் இருந்தது. அந்த அளவு தூரத்துக்கு அந்த மக்கள் மீது ஒரு விருப்பமும் பாசமும் கொண்ட ஒரு நிர்வாகம் இருக்கின்ற பொழுது தான் உண்மையிலே இவ்வகையான மோசமான சமூகத்திலே வந்து ஒரு புற்றுநோயாக இருக்க கருதக்கூடிய இந்த பிரச்சனை வந்து தீர்க்கப்படலாம். ஆனால் யதார்த்தம் என்ன? இன்றைக்கு வடகிழக்கிலே இந்த போதைப் பொருளை பரப்புறதிலேயே இராணுவத்துக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்கின்றது. இந்த போர் முடிவடைந்ததுக்கு பிற்பாடு 2015 வந்து மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியின் தலைமையில வந்து இவ்வகையான ஒரு போதைப் பொருளை ஒழிக்கிறதுக்குரிய ஒரு வேலை திட்டம் நடைபெற்ற பொழுது வடகிழக்கிலே அந்த வேலை திட்டத்தை அமுல்படுத்துவதற்கு அண்டையான் நிர்வாகம், அண்டையான் அரசாங்கம் விரும்பின ஒரு சில நாட்களுக்குள்ளே இராணுவம் அவர்களுக்கு புத்திமதி சொன்னது. இங்கு கவுண்டர் இன்சர்ஜென்சி தங்களுடைய வேலை திட்டத்தை முன்னெடுப்பதற்கு வந்து இதை முற்றுமுழுதாக ஒழிக்கிறதை தாங்கள் விரும்பவில்லை என்ற கருத்தை சொல்லப்பட்டிருந்தது. 95ஆம் ஆண்டுல இருந்து இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளே யாழ்ப்பாணம் சென்றதற்கு பிற்பாடுதான் உண்மையிலே வந்த போதைப் பொருள் பிரச்சனையை வந்து வளர தொடங்கினது. அதுவும் 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு, 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு இன்றைக்கு வடகிழக்கு மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கின்ற, குறிப்பாக வடமாகாணம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. கௌரவ உறுப்பினர் அவர்களே, இன்றைக்கு போதைப் பொருள் வியாபாரத்தில் ஈடுபடுகின்றவர்கள் சமூகத்தாலே அடையாளப்படுத்தி அவர்களை துரத்தி அவர்களை பிடிக்கிறதுக்கு செல்கின்ற பொழுது அவர்கள் ஓடி ஒளிகிற இடம் வந்து இராணுவ முகாம்கள். இதுதான் இன்றைய நிலைமை. இன்றைக்கு போலீஸுக்கு போய் போலீஸுக்கு சென்று அங்கு வியாபாரம் செய்கிறவர்கள் தொடர்பாக அங்கு போய் முறைப்பாடு செய்தால் போலீஸ் அவ்வகையான முறைப்பாடுகளை பதிவு செய்யறதுக்கு மறுக்கிறார்கள். இதுதான் உண்மை. இந்த விடயங்கள் யாழ்ப்பாணத்தில் நடைபெறுகின்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வெளிப்படையாக பேசப்படுகின்ற ஒரு விடயம், வெளிப்படையாக பேசப்படுகின்ற விடயம். ஆகவே ஒரு பற்று கொண்ட, அந்த மக்கள் மீது பற்று கொண்ட ஒரு நிர்வாகம், ஒரு அரசாங்கம் இருந்தால் மட்டும்தான் இவ்வகையான மோசமான செயல்களை தடுக்கலாம். நீங்கள் இந்த போதைப் பொருளை பரப்பினது முதல் கட்டமாக இராணுவத்தை பயன்படுத்தி தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்துடைய புரட்சியை தோற்கடிப்பதற்காக நீங்கள் தொடங்கின ஒரு புற்றுநோய் இன்றைக்கு தெற்குக்கும் பரவி இருக்கின்றது.
அதனாலே வியாபாரம் ஊடாக சம்பாதிக்கக்கூடியவர்களுக்கு கண் திறந்திருக்கு. இன்றைக்கு தெற்குக்கு பரவி இருக்கு. இந்த இராணுவத்துடைய தொடர்புகளை நீங்கள் தெற்கில பரவி இருக்கிற இந்த நிலையை நீங்கள் இராணுவத்துடைய தொடர்புகளை தேடி பாருங்கள், நிச்சயமாக இருக்கும். ஏன்னா அந்த அளவு தூரத்துக்கு அவர்கள் ஊடாகத்தான் இது பரவுது. இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. ஆகவே தான் கௌரவ உறுப்பினர் அவர்களே, நாங்கள் ஒரு அரசியல் கட்சியாக இனப்பிரச்சினை தீர்வு தொடர்பாக பேசுகின்ற பொழுதெல்லாம் நாங்கள் சொல்வது போலீஸ் என்ற விடயம் மக்களுடைய பாதுகாப்பும் மக்களுடைய நலன்கள் சம்பந்தமாக தேவைப்படுகின்ற அந்த அதிகாரங்கள், விசேஷமாக போலீஸ் பாதுகாப்பு, மற்றது கல்வி, சுகாதாரம் போன்றவை ஒரு அடிப்படை தேவைப்பாடுகள், சமூகத்துக்கு மிகவும் தேவைப்படுகின்ற விடயங்கள் அந்த அந்த மக்களிடமே விட வேணும். அந்த அந்த மக்களிடமே விட்டால் மட்டும்தான் அதிலே ஈடுபடுகின்றவர்களுக்கு அந்த மக்களுக்கு பொறுப்பு கூற வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்படும். ஆகவே அந்த அந்த காரியங்கள் சரியான வகையில் நடைபெறும். ஆனால் சம்பந்தப்படாதவர்கள் இன்றைக்கு வடகிழக்கோடு எந்த விதமான தொடர்பும் இல்லாத, மாறாக 30 வருஷமாக வடகிழக்கில் இருக்கக்கூடிய மக்களை பலவீனப்படுத்துறதுக்கு செயல்பட்ட கட்டமைப்புகள் இன்றைக்கு அங்கு நிர்வாகம் செய்கின்ற பொழுது அங்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒரு நாளும் தீர்க்க முடியாது.
உங்களுக்கு இன்னும் 2 நிமிடங்கள் மட்டுமே இருக்கின்றன.
இதுதான் உண்மை, இதுதான் உண்மை.
இன்றைக்கு இந்த காணொலியில நாங்கள் அவர் பேசின அந்த விடயங்களை பார்த்து நாங்கள் 100க்கு 100% இது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய உண்மைதான். எங்களோட சமுதாயம் இப்படியான சீரழிவான பாதைக்குள்ள போகுது, இதுல இருந்து எப்படி மீண்டு வர போறோம் அப்படின்றது தெரியல. விரைவில் நாங்கள் மீண்டு வந்துரோணும்ன்றதுதான் எல்லாற்ற எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு இந்த காணொலியை நிறைவு செய்கிற. நன்றி உறவுகளே.